குளிர்ச்சியான இந்த இடங்களுக்கு போகிறது நமக்கு அது ஒவ்வாமை. அதனால் நம்ம ஒரு இதை பழகியிருப்போம், அதை விட்டு விலகி போகும்போது அதுக்குரிய நம்ம இதெல்லாம் எடுத்துக்கணும். கூனே விழுந்துருவாங்க. கூன் அது வாத நோயை சேர்ந்தது தான். அவங்களுக்கு முதுகு எலும்புல அஃபெக்ட் ஆயிருக்கும். அதனால அவங்க ஆரம்பத்திலேயே அது கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்ச போது இப்போ ஒன்று கை வைத்தியமாக பெரியவங்க சொல்கிறத கேட்டு பண்ணணும்.
ம். பசங்களுக்கும் வரும்.
சின்ன பசங்களுக்கே வரும். வயத்துல இருக்கிற குழந்தைக்கே கூட வந்து தெரிஞ்சு அதை டாக்டர் குழந்தைய வெளியில் எடுக்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாட்டி கூட இதெல்லாம் வராட்டி கூட அந்த மாதிரி அந்த கேப்சூல்ஸை கொடுத்துட்டே வரலாம். அந்த விளையாட நிறைய விடணும், அதுக்கு தகுந்த ரெஸ்ட்டும் கொடுக்கணும், மசாஜ் கொடுத்துக்கணும். ஏன்னா அது தீர்வே கிடையாது அதுக்கு. இப்போ சுகரை கூட கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க, அதை அது சரியாகவும் போகுது எத்தனையோ விஷயங்கள்ல ஏதோ பண்ணும்போது. ஆனால் இந்த வாதம் வந்துட்டா மட்டும் அது கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, எள்ளு வந்து சூடுன்னு சொல்றீங்க, எள்ளு சாப்பிட்டா, ஆனால் நல்லெண்ணெய் குளிர்ச்சின்றீங்களே அப்படிம்பாங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த காணொலியில நம்ம கூட வந்து பத்மா மாமி இருக்காங்க. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வாதம். ஸோ வாதம் வராம இருக்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், வந்துட்டா வந்து அதுக்கு என்னென்ன முறையில வந்து நம்ம அதுக்கு சூப்பரான தீர்வு பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம் மாமி.
வணக்கம்மா.
இந்த வாதமே வராம இருக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம முதல்ல மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். எப்பவுமே எதையுமே போல்டாக எடுத்துட்டு சிரிச்சுட்டு சந்தோஷமாக எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தாலே வாத நோயெல்லாம் வராது. அதை தவிர நம்ம வந்து குளிர்ச்சியான இந்த இடங்களுக்கு போகிறது நமக்கு அது ஒவ்வாமை.
ம்.
அதனால் நம்ம ஒரு இதை பழகியிருப்போம், அதை விட்டு விலகி போகும்போது அதுக்குரிய நம்ம இதெல்லாம் எடுத்துக்கணும். அப்படி இருந்துட்டு எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த மாதிரி இல்லாத போது அதனால் நமக்கு வாத நோய்கள் வரலாம். வாத நோய்கள்லேயே பல விதங்கள் உண்டு, பல இது உண்டு, ஸ்டேஜும் உண்டு. அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓ, அதுல கூட ஸ்டேஜஸ் இருக்கா?
அந்த சிலதெல்லாம் வந்து காப்பாற்றவே முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா இவங்களுடைய அலட்சியம்தான். முதல்லயே ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுக்கணும். அதை பார்த்து நம்ம என்ன உண்டோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு வந்தது போயிடும். அதுக்கு பிறகு வராமலும் வச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தை நம்ம விட்டுட்டு ரொம்ப அதை அலட்சியப்படுத்திட்டு இது ஒன்றும் இல்லை சும்மாதான் சும்மாதான் இருந்துகிட்டே இருந்தோம்னா பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுடும். பெரிய அளவில் கொண்டு போய் விட்டாக்க அது ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்படியே பண்ணினாலும் அந்த அளவுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு அப்போ சுகமா இருப்பாங்களே தவிர மேற்கொண்டு போகாம தான் தடுக்கலாமே தவிர வந்த நோய் வந்தது தான்.
வந்து அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, அப்படியே தான் இருந்துரும். சில பேருக்கு பாருங்க கூனே விழுந்துருவாங்க. கூன் அது வாத நோயை சேர்ந்தது தான். அவங்களுக்கு முதுகு எலும்புல அஃபெக்ட் ஆயிருக்கும். அதனால அவங்க ஆரம்பத்திலேயே அது கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்ச போது இப்போ ஒன்று கை வைத்தியமா பெரியவங்க சொல்றதை கேட்டு பண்ணணும்.
ம்.
அப்படி இல்லையா டாக்டர்கிட்டையாவது போய் காமிச்சு அதுக்கான மருந்துகளை எடுக்கணும். அப்படிலாம் இல்லாமல் ஓவரா விட்டு போகும்போது தான் அவங்களால நிமிரவே முடியாத அளவுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியா ஒன்று ஒன்றும் சில பேருக்கு கை விரல்கள்லாம் கோணலா போயிடும்.
ம்.
அதெல்லாம் நிமித்தவே முடியாது. அதாவது அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா இப்போ ஆரம்பத்துல இப்போ நமக்கு இப்படி வலிக்கும், இதை மடக்கும் போது வலிக்கும், இங்கே வலிக்கும், கீங் கீங் சத்தம் கேட்கும். சில பேருக்கெல்லாம் முட்டி வலி வலிக்கும். இதுலயே எத்தனையோ விதம் இருக்கு. முட்டி வலி வந்து வாதத்தினால மட்டும் வருதுன்னு இல்லை, அதுல இருக்கிற நீர் குறைஞ்சாலும் வரும், அதிகமானாலும் வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாம் பண்ணினாலே நம்ம ஓரளவு இதுல இருந்தெல்லாம் வெளிப்பட்டுடலாம். இதெல்லாம் வராம வச்சுக்கணும்னா முதல்ல நம்ம சாப்பாட்டுலயே நல்லதெல்லாம் அதுக்குரிய இதெல்லாம் சாப்பிடணும். எத்தனையோ சாப்பிட்றோம். அப்போ அந்த வாத நோய்க்கான வாத நாராயண இலையினே இருக்கு. அந்த ஆமா, அந்த நம்ம சாதாரண நீங்க கீரைக்காரங்கள்ட்ட கேளுங்க, உங்க இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவும் யாருக்கும் தெரியாது.
அப்படியா? அது எங்க கிடைக்கும்?
அதனால அந்த மாதிரி அவங்கள்ட்ட கேட்டா கூட அவங்களே எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை என்ன மாதிரி எல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணலாம். பொரியல் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நம்ம சாப்பாட்டுல என்னென்னலாம் பண்றோம், அந்த கீரை வகையில என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த மாதிரி சாப்பிடலாம். அந்த வாதத்துக்குன்னே அது கடவுள் படைச்சிருக்காரு. அது போல முடக்கத்தான் கீரைன்னு இருக்கும். அது ரொம்ப சாதாரணமாகவே ரொம்பவே கிடைக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த முடக்கத்தான் கீரையும் வாங்கி நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அதே போல் மிளகு போட்டு சாப்பிடலாம். மிளகு சீரகம் அந்த மாதிரி சேர்த்து பூண்டெல்லாம் சேர்த்து அந்த மாதிரியும் அதை சாப்பிட்டுட்டே வரலாம். தொடர்ந்து இதெல்லாம் குழந்தைகளுக்கே பழக்கம் பண்ணிடணும். பின்னால் எதுவுமே அவங்களுக்கு இது வந்து இந்த வியாதி வந்து பெரியவாளுக்கு தான் வருங்கிறது கிடையாது, சின்ன பசங்களுக்கே வரும்.
சின்ன பசங்களுக்கும் வரும்.
வயத்துல இருக்கிற குழந்தைக்கே கூட வந்து தெரிஞ்சு அதை டாக்டர் குழந்தைய வெளியில எடுக்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அதுக்கு அந்த ஆமா என்ன அதுக்கு வந்து ஒமேகா 3 எல்லாம் சாப்பிடணும்.
இது எதனால ஆக்சுவலா வருது மாமி? டெஃபிஷியன்சியா? ம்.
அந்த மாதிரி அது அது சேர்ந்தது. மீன் வகைறாலேயே 2-3 இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது, இருந்தாலுமே அந்த மீன்லாம் சாப்பிடலாம். அதே போல் முட்டை சாப்பிட்றது, அதில் வெள்ளைக்கருவு முக்கியமாக சாப்பிட்றது. அப்புறம் வந்து மீன் எண்ணெய் இதெல்லாம் இதில் மீன் முட்டையெல்லாம் சாப்பிடாதவங்க இருப்பாங்க.
Cod liver oil.
அப்போ அந்த மீனின் கேப்சூல்ஸ் இருக்கும், அதை வாங்கி டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிடலாம்.
மாத்திரை.
குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம். ஒரு 10 வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் இல்லாட்டி கூட, இதெல்லாம் வராட்டி கூட அந்த மாதிரி அந்த கேப்சூல்ஸை கொடுத்துட்டே வரலாம். அந்த விளையாட நிறைய விடணும், அதுக்கு தகுந்த ரெஸ்ட்டும் கொடுக்கணும், மசாஜ் கொடுத்துக்கணும் உடம்புக்கெல்லாம். அந்த மாதிரி நல்லெண்ணெய் கூடவே நான் அதுதான் சொல்வேன் திருப்பி திருப்பி. அந்த பழக்கமே இல்லாதனால தான் இப்போ அந்த நோயெல்லாம் ஜாஸ்தி வருது. நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு வைக்கணும், அதை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் தலையில் எண்ணெயே வைக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் எண்ணெய் வைக்கணும். அப்படி எண்ணெய் வச்சு நம்ம தலையை வெளியில் போகும்போது நீங்கள் ஃபேஷனாக எண்ணெய் இல்லாமல் போங்க. அதுக்கு தான் நீங்கள் தான் எண்ணெய் போட்டுலாம் குளிக்கிறீங்க. அது கூட தான் ஷாம்பெலாம் போடக்கூடாது. அப்படி இல்லாமலும் நீங்கள் ஷாம்பு போடுறீங்க, இருந்தாலும் அது கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சிக்கிறதுனால பேலன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முறையில் அதெல்லாம் பண்ணணும். அப்படிலாம் செஞ்சுட்டே வந்தாலே உங்களுக்கு இந்த வாத நோய்ங்கிறது கட்டுப்படும், வராமல் வச்சுக்கவும் முடியும். அதுதான் முக்கியம். வரக்கூடாது, வந்துட்டா கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்.
கட்டுப்பாட்டு.
ஏன்னா அது தீர்வே கிடையாது அதுக்கு. இப்போ சுகரை கூட கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க, அதை அது சரியாகவும் போகுது எத்தனையோ விஷயங்கள்ல ஏதோ பண்ணும்போது. ஆனால் இந்த வாதம் வந்துட்டா மட்டும் அது போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், போகாது. ஒன்ஸு ஜாஸ்தி ஆயிடுதுன்னா அது கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுங்கிறது கிடையாது. அதுக்கு மேலே போகாமல் பார்த்துக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர இந்த முட்டியில் எலும்பெல்லாம் வளைஞ்சு இதெல்லாம் போயிட்டாங்கன்னா கூடவே அப்படி தான் ஆகும் உங்களுக்கு.
ம்.
அதை வந்து சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கான மருந்து தான் நம்ம எடுத்துக்கலாம். இது அதுக்கு பிறகு நம்ம கருப்பு எள், அதை வந்து இப்போ தினமே அந்த மாதிரி வருது, கை கால் வலி, இந்த மாதிரி முட்டி வலி, அந்த எலும்பு வளையிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் இருக்கிறவங்க உடனே என்ன பண்ணலாம்னா, அன்னைக்கு தெரிஞ்சதுலேருந்தே அவங்க அந்த கருப்பு எள்ளை சுத்தம் பண்ணி நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டு அன்னன்னைக்கு கூட பண்ணிக்கலாம், அல்லது மொத்தமும் பண்ணிக்கலாம். அதை வறுத்து வச்சுட்டு அதை சும்மா வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரி எடுத்து 2 ஸ்பூன் சூடாகு.
ஆனா சூடாகாது. ம்.
அதுக்கு தான் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்கிறேனே. அது சூடாகாது. ஆனால் சில பேர் கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, எள்ளு வந்து சூடுன்னு சொல்கிறீங்க, எள்ளு சாப்பிட்டா, ஆனால் நல்லெண்ணெய் குளிர்ச்சின்றீங்களே அப்படிம்பாங்க. அது அப்படிதான். அது வந்து எண்ணெயை வந்து எடுத்தா எண்ணெய் வந்து நல்லது. அந்த எள்ளோட இருக்கும்போது அது கொஞ்சம் சூட்டை தான் கிளப்பி தான் கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நெய் சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ இந்த எள்ளை என்ன பண்ணணும்னா, வறுத்து வச்சுட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவு சும்மாவே வாயில போட்டு நல்லா கடிச்சு சாப்பிட்டுலாம். அப்படி சாப்பிட்டாலும் இந்த வாத நோய் வராது. அந்த எள்ளு பாருங்க, அவ்வளோ ஒன்றுமே அதுக்கு செய்ய வேண்டாம். ஐயோ பாவம்னு கடையில் விற்கிறது நம்ம வாங்கி அதை வறுத்து அதை சாப்பிட போகிறோம். அது அது அவ்வளோ பலன் தரும். அதே மாதிரி பிரண்டையை வாங்கி தொகையில் அரைக்கலாம் வெறுமனே. அது ஆனால் அரிக்கும், அதனால அதை ஜாக்கிரதையாக இருந்துட்டு அதில் இரும்பு சத்தெல்லாம் ஜாஸ்தி.
ம்.
அதனால அது அப்பப்போ ஒரு 2 நாளைக்கு ஒரு தரம், 3 நாளைக்கு ஒரு தரம் அந்த மாதிரி அரைச்சி அதை நல்ல தோல்லாம் எடுத்துட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி முறையில் அதை க்ளீன் பண்ணிட்டு அதை தொகையலாக சாப்பிட்லாம். அல்லது தோசை மாவில் அரைக்கும் போது
பெரண்ட பொடியா கூட நீங்க சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கீங்க. மோர்ல கலந்து.
ஆமாம் பொடி அது வந்து ரொம்பவே நல்லது.
ம்.
மோரில் கலந்து காலம்பரை வெறும் வயிற்றுல குடிக்கிறதுன்னு சொல்வேன். பிரண்டு பொடியை அது வந்து உப்பு போடாமல் குடிக்கணும்னு, அது கரு உண்டாகிறதுக்கு நல்லது.
ம். இரும்பு சத்து.
அப்புறம் மாதவிடாயெல்லாம் ஒழுங்காக வரும்.
இரும்பு கூட சொன்னீங்க. இரும்பு சத்து.
இரும்பு அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அது ரொம்ப நல்லது. அதனால அந்த மாதிரி சாப்பிடலாம். இது நமக்கு வந்து வாதத்துக்காக சாப்பிடும்போது அதை தொகையிலாவும் அந்த தோசை மாவில் போட்டோ இட்லி மாவில் போட்டோ அரைச்சி அந்த மாதிரி சாப்பிடலாம். அப்படிலாம் சாப்பிடும்போது நம்ம ஒருத்தருக்கு வேணுங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கணும்.
ம்.
அந்த பிரண்டை நிறையா கிடைக்கும் போதும் அதை மாதிரி செஞ்சுக்கலாம். கருவேப்பிலையை கூட அதை மாதிரி போட்டு அரைக்கலாம். அரைச்சிட்டு அந்த எதில் வேணாலும் கலந்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சாதாரணமாகவே அதை வந்து சும்மாவே வாயில போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ம். ம்.
அப்படிலாம் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த வாத நோய், அதனால வர வலிகள் இதெல்லாம் இல்லாமல் நல்லாவே இருக்கலாம்.
ம். சூப்பர் மாமி. அதாவது வந்துட்டு மக்களுக்கு என்னைக்குமே நீங்க வந்து நிறைய பயனுள்ள விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
ஈஸியானதா.
ஈஸியானதை சொல்லிட்டு இருக்கீங்க. மகிழ்ச்சி.
நன்றிம்மா.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.